தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு அக்கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப. சத்தியலிங்கத்துக்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெண்ணப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இரு ஆசிரியர்களால் தாக்கப்பட்டமையினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவி ஒருவர் 3 மாதங்களுக்கு மேலான சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்படி சம்பவம் தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த இரு ஆசிரியர்களும் மீண்டும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் வசதிக்காக வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களின் நகல்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி இதன் முன்னோடி திட்டமாக குவைத், ஜப்பான், கத்தார், ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன், கனடாவின் டொரண்டோ, இத்தாலியின் மிலன் மற்றும் துபாயில் உள்ள தூதரகங்களில் இந்த முன்னோடி திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊழல் குற்றங்கள் தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். எனது காலத்தில் இவ்வாறானதொரு வரலாற்று வெற்றியை ஒரு கட்சி பெற்றுள்ளது என்றால் இதுவே முதன்முறையாகும். இம்முறை வெற்றியடைந்த கட்சி வெற்றியை கொண்டாடாமல் இருப்பதும் வரவேற்கக்கூடிய விடயமாகும். தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை நாளை பதவியேற்க உள்ளது. நாளை 10 மணி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாகவும் விஜித ஹேரத்துக்கு ஒரு பலமான அமைச்சு பதவி வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவொன்று இன்று இலங்கை விஜயம் செய்ய உள்ளது. இவர்கள் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள கடன் நிதி வசதியின் கீழ் மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக இந்த குழு நாட்டுக்கு வரவுள்ள நிலையில் இந்த மீளாய்வின் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் அடுத்த கடன் தவணையை இலங்கைக்கு வழங்க உள்ளது. இம்முறை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நடைபெறும் பரீட்சை நிலையங்களுக்குள் உதவி அதிபர் உள்ளிட்ட கண்காணிப்பு ஆசிரியர்களுக்கு அலைபேசிகளை எடுத்துச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சை காலத்தில் தேர்வு கண்காணிப்பும் பலப்படுத்தப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் பரீட்சை திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கு மேலதிகமாக மாகாண மற்றும் பிரதி பிராந்திய அலுவலகங்களின் அதிகாரிகளும் கண்காணிப்புகளுக்கு ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.